இல்லை, ஃபஸ்ட்டு இந்த கான்டெக்ஸ்ட்டை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த பட்ஜெட் எந்த சூழலில் வந்திருக்குன்னு நம்ம கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்குது.
ம் சரி.
ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட இங்கே பெரிய எக்கனாமிக் க்ரோத்தே கிடையாது. இவங்க சும்மா சொல்லிப்பாங்க ஏழு பர்சன்டேஜ் க்ரோத்துன்னு. ஆனால் ஐஎம்எஃப்ஏ சொல்லிட்டாங்க சி கிரேடில் வச்சுருக்காங்க, சரிங்களா? கரெக்டான இங்கே வந்து ரியல் ரியல் ஜிடிபி க்ரோத்துன்றது ரொம்ப கம்மியாக இருக்குது, சரிங்களா? இன்னொரு பக்கம் என்னென்னா, யூஎஸ் டேரிஃப் வந்து ஒரு நம்ம நம்ம நாட்டோட பொருளாதாரத்தின் மீது ஒரு பெரிய இம்ப்ளிகேஷனுக்கு ஒரு ரொம்ப மோசமான தாக்குதலை ஏற்படுத்தியிருக்கு, சரிங்களா? தா அந்த தாக்கங்களை சமாளிக்கிறதுக்கு இந்த அரசாங்கம் இது வரைக்குமே எந்த நடவடிக்கையும் இல்லை. இன்னொரு பக்கம் என்னென்னா, மேனுஃபேக்சரிங் செக்டார், மேனுஃபே உற்பத்தி துறையோட கான்ட்ரிபியூஷன் டு டோட்டல் ஜிடிபி கண்டினியூஸாக வெறும் பதிமூணு சதவீதத்திலே தேங்கி இருக்குது. அதுவும் கண்டினியூஸாக மேனுஃபேக்சரிங் செக்டாரோட க்ரோத் வந்து வெறும் ரெண்டு புள்ளி ஒம்பது சதவீதத்தில் மட்டுமே நின்றுட்டுருக்கு, சரிங்களா?
ம்
இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்குது. இதில் இன்னும் ஒரு ரெண்டு முக்கியமான விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, எஃபிஐ அவுட்ஃப்ளோ அவுட்ஃப்ளோஸ், சரிங்களா? எஃபிஐ அவுட்ஃப்ளோஸ் எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் சிக்ஸ் பில்லியனு, அதாவது வெளியில் போயிருக்கிறது எவ்வளோன்னு பார்த்தோம்னா ஒரு லட்சத் ஒன்று புள்ளி ஆறு லட்சம் கோடிக்கு மேலே நம்ம நாட்டிலேருந்து ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வெளியில் போயிருக்கு.
ம்
அதே மாதிரி எஃப்டிஐ அவுட்ஃப்ளோஸ், சரிங்களா? எஃப்டிஐ அவுட்ஃப்ளோஸ் நீங்கள் கடந்த டுவெண்ட்டி ஃபைவ் செப்டம்பர் அக்டோபரில் பார்த்தீங்கன்னாலே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செப்டம்பர் மாதம் அக்டோபர் மாதத்தில் பார்த்தோம்னாலே ரெண்டாயிரத்தி நானூறு கோடிக்கு ரெண்டாய ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடின்ற மாதிரி கண்டினியூஸாக எஃப்டிஐ எஃபிஐஸ் அவுட்ஃப்ளோர். அதே மாதிரி எஃப் எஃப்ஐஐஸ், சரிங்களா? ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்ஃபர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், இது எல்லாமே அவுட்ஃப்ளோஸில் இருக்குது. என்னென்னா இங்கே முதலீடு உங்களால் ஈர்க்க முடியல, சரிங்களா?
சரி. ம்
நாட்டோட பொருளாதாரம் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது, சரிங்களா?
ம் ம்
இந்த நிலைமையில ஒரு பட்ஜெட் வருது. இந்த பட்ஜெட் எப்படி இருந்திருக்குன்னு பார்த்தோன்னா இக்னரண்ட்டாக இருந்திருக்கு. அதாவது வந்து இந்த பட்ஜெட் வந்து மக்களை இக்னோர் பண்ணியிருக்கு, இந்த நாட்டோட வளர்ச்சியை இக்னோர் பண்ணியிருக்கு, இன்னைக்கு இருக்கிற சூழலை இக்னோர் பண்ணியிருக்கு. எக்கனாமிக் சர்வே எக்கனாமிக் சர்வேவே என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் ஒரு ரிசெஷன் வந்துச்சு, குளோபல் ரிசெஷன் வந்தது, சரிங்களா?
ம்
அந்த குளோபல் ரிசெஷனை விட மோசமான ஒரு ரிசெஷன் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கு.
ம்
ஆனால் அந்த ரிசெஷன் அதை எக்கனாமிக் சர்வே சொன்னதே அதே இக்னோர் பண்ணதாக தான் இந்த பட்ஜெட் இருக்குது. ஏன்னா நீங்கள் அந்த மாதிரி ஒரு ரெண்டாயிரத்தி எட்டு ரிசெஷனில் இந்த நாட்டு இந்த இந்த நாட்டை காப்பாற்றுனது ஏன்னா யூபிஏ, சரிங்களா? யூபிஏ கவர்மெண்ட் இருக்கும்போது இந்த நாட்டோட பொருளாதாரம் மோசமாக போகாமல் மற்ற நாடுகளை விட ரொம்ப அதிக நல்ல வளர்ச்சியை கொடுத்தாங்க. அது எப்
பேங்கிங் பேங்கிங் செக்டாருடைய ஸ்திரத்தன்மை காரணமாக ஆட்சியாளர்கள் ஸ்திரத்தன்மை.
இல்லை இல்லை நீங்கள் ஆட்சி ஆட்சியாளர்கள் அதுக்கு நீங்கள் ஒரு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்கணும், சரிங்களா?
ம் ம்
அன்னைக்கு என்னன்னா ஹவுஸ் ஹோல்ட் சேவிங்ஸும் இந்த நூறு நாள் வேலை திட்டமும் இந்த நாட்டு பொருளாதாரத்தை இந்த சின்ன சின்ன ஹவுஸ் ஹோல்ட் சேவிங்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? ஏன்னா பெரிய பெரிய பேங்க்ஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் குளோபல் லெவலில் க்ளோஸ் ஆனப்போ இந்த house hold savings domestic savings இந்த நாட்டை காப்பாத்துச்சு ரெண்டாயிரத்தி எட்டில், சரிங்களா?
சரி.
அந்த ஒரு நிலைமையில இருந்தப்போ ஆனால் இன்னைக்கு இந்த பட்ஜெட்டு இதை எந்த விதத்துலையுமே அட்ரஸ் பண்ணலை, இக்னோர் பண்ணியிருக்காங்க. இன்னொரு ஒரு முக்கியமான இக்னரன்ஸ் என்னன்னா இந்த கிக் எக்கனாமி, சரிங்களா?
ம் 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 சர்வீஸ்.
நம்ம இந்த ஜொமேட் ஜொமேட்டோ இந்த மாதிரி home delivery, service sector.
Service sector ம்
இந்த எக்கனாமி வந்து இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ரெண்டு கோடி பேர் அதில் இருக்காங்க, சரிங்களா?
ம் ம்
அதுக்கப்புறம் இன்னும் ஒரு நாலு வருஷத்தில் அதோட எக்கனாமி வந்து ரெண்டு புள்ளி முப்பத்தஞ்சு லட்சம் கோடியாக இருக்கும். ரெண்டாயிரத்தி முப்பதில் ரெண்டு புள்ளி முப்பத்தஞ்சு லட்சம் கோடியாக இருக்கும். ஆனால் கிக் எக்கனாமிக்கு என்ன பண்ணியிருக்கீங்க? ஒன்றும் பண்ணல. கேட்டால் நாங்கள் கிரெடிட் என்னது ID கார்டு கொடுப்போம்னு சொல்லுவாங்க. அது போன வாட்டி அந்த போன பட்ஜெட்டில் இதே தான் சொன்னீங்க. அதே மாதிரி லேபர் மினிஸ்ட்ரிக்கு என்ன பண்ணியிருக்கீங்க?
ம்
மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர்ஸுக்கு ஒன்றுமே பண்ணல. இப்போ போன போன பட்ஜெட்லையுமே முப்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூறு கோடி அலாட் பண்ணீங்க. இந்த பட்ஜெட்லேயே அதே முப்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூறு கோடி. அதில் என்ன நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது இருக்குன்னா, போன பட்ஜெட் எஸ்டிமேட்டில் முப்பதாயிரம் கோடி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூறு கோடி பண்ணீங்க. ஆனால் ரிவைஸ் எஸ்டிமேட் எவ்வளோ?
ம்
ரிவைஸ் எஸ்டிமேட்ல அதில் பாதி கூட நீங்கள் செலவு பண்ணலை. அக்ரிகல்ச்சர் செக்டாரில் என்ன பண்ணியிருக்கீங்க? அக்ரிக அக்ரிகல்ச்சர் செக்டாருக்கு ஒன்றுமே பண்ணல. விவசாயிகளுக்கு என்ன பண்ணியிருக்கீங்க? உடனே அக்ரிகல்ச்சர் செக்டாரில் நாங்கள் அதை பண்ணணுங்க, என்ன பண்ணியிருக்கீங்க? ஒன்றுமே பண்ணல சார். க ரொம்ப மாதம் இல்லை, ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி at the end of the August, சரிங்களா, இங்கே வந்து இந்தியா ஃபுல்லாக யூரியா ப்ராப்ளம் வந்தது, சரிங்களா?
ம் ம் நீங்கள் அக்ரிகல்ச்சர் செக்டார்னு சொன்னதுனால அந்த
சொல்லுங்கள். ம் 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 ம்
ரெவல்யூஷன் ஆஃப் ஃபண்டு அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு ஒன்று. ரெண்டாவது, வேளாண் துறைக்கான நிதி ஒதுக்கீடு எவ்வளோ இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ம்
கடந்த ஆண்டில் வந்து ஒன்று புள்ளி அஞ்சு ஒன்று லட்சம் கோடி, இந்த விட ஏழு சதவீதம் அதிகரித்து one point six two lakhs crores வந்து அதிகரிச்சிருக்காங்க.
ஆ ம் ஆ ஏழு சதவீதம் இல்லை இல்லை நான் சொல்கிறேன் நான், சரிங்களா?
இது வந்து டோட்டல் அந்த அலோகேஷனில் வந்திருக்கு. நீங்கள் ஒன்றும் பண்ணலைன்னு சொல்கிறதுக்காக நான் சொல்கிறேன்.
இல்லை அதுதான் சார் நான் சொல்கிறேன் சார், எனக்கு தெரியும் சார். அது நீங்கள் சொ அரௌண்ட் செவன் பர்சன்ட் நீங்கள் பட்ஜெட்டில் இன்க்ரீஸ் பண்ணிட்டோ டோட்டல் பட்ஜெட்டில் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கீங்கன்னு ஒரு விஷயம் நீங்கள் எடுத்துகிட்டு வருவீங்கன்னு எனக்கு தெரியும், சரிங்களா?
ம் ம்
நான் அது சொல்கிறேன். நீங்கள் அக்ரிகல்ச்சர் செக்டாரில் நீங்கள் டோட்டல் பர்சன்டேஜில் இன்க்ரீஸ் பண்ணீங்களா, ரிவைஸ்ட் எஸ்டிமேட் எவ்வளோ?
ம்
நீங்கள் பட்ஜெட்டில் சொன்னீங்க, ரிவைஸ்ட் எஸ்டிமேட்டில் ஒன்று வருது.
ம்
Two thousand twenty four twenty four twenty five பட்ஜெட்லன்னா கிட்டத்தட்ட அந்த ஃபிகர்ஸ் தான் இன்றைக்கி நீங்கள் அலாட் பண்ணியிருக்கீங்க, சரிங்களா?
ம் ம்
Two thousand twenty four twenty five பட்ஜெட்டில் என்ன வந்ததோ அதே தான். அதாவது இன்னொன்று, இந்த அக்ரிகல்ச்சர் செக்டாரில் மெயினாக நான் சொல்ல வந்தது அதுதான். ஃபர்டிலைசர்ஸுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா two thousand twenty five twenty four budget, சரிங்களா, ஒரு ஒன்று புள்ளி எண்பத்தி ஒம்பது லட்சம் கோடி பண்ணுறீங்க. அதை போன வாட்டி கம்மி பண்ணி ஒன்று புள்ளி எண்பத்தி நாலாக பண்ணுறீங்க. இந்த வாட்டி எவ்வளோ? ஒன்று புள்ளி ஏழு தானே?
ம்
அதை தான் சொல்ல வந்த பார்லிமெண்ட்ல இந்த இஷ்யூ நடந்தது. தெலுங்கானா, தமிழ்நாடு பல மாநிலங்களில் யூரியா இல்லாமல் இருந்தது, நீங்கள் சப்ளை பண்ணல, இந்த விஷயம்லாம் போயிட்டு இருந்தது.
சரி. ம்
அதே மாதிரி agriculture R and D research and டெவலப்மெண்ட்டுக்கு ஐநூறு கோடி கம்மி பண்ணியிருக்கீங்க நீங்கள்.
ஆ
அதே மாதிரி ரிவைஸ்ட் எஸ்டிமேட்ஸில் பார்க்கும்போது பல சோஷியல் செக்டார்ஸு
ரைட். இப்போ நீங்கள் இந்த இப்போ நீங்கள் வந்து ஒவ்வொரு செக்மெண்ட்டாக பேசணும்.
ம்
ஓவராலாக இது வந்து ஒரு வளர்ச்சிக்கான பட்ஜெட் இல்லை அப்படிங்கிறது congress கட்சியோடைய.
இல்லை ஒன்றுமே இல்லை. அதே மாதிரி இவங்க எப்பவும் போல் எப்படி இந்த நாட்டோட சொத்துக்களெல்லாம் வந்து கார்ப்பரேட்டுக்கு பரி டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்காக எப்படி ஏ ஒன் ஏ டூக்கு இந்த நாட்டு சொத்தெல்லாம் எப்பவுமே வழக்கமாக டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்காக ஒரு சில விஷயங்களை பண்ணுவாங்களோ, அதே மாதிரி இது வந்து கார்ப்பரேட்டுகளுக்கு பெனிஃபிட் பண்ணுற மாதிரி இந்த நாட்டோட சொத்துக்கள் எல்லாம் ஆபத்து விளைவிக்கிற மாதிரி இதே தான் தொடர்ந்து பண்ணியிருக்காங்க.
ம் ம்
சாதாரண மக்களுக்காக இங்கே ஒன்றுமே இல்லை, எக்கனாமிக்கான புஷ் கொடுக்குற மாதிரி ஒன்றுமே இல்லை இந்த பட்ஜெட்டு.
இல்லை, எக் எக்கானமிக்கான புஷ்ஷுங்கிறதுனால நான் சொல்ல வேண்டியது, மூலதன செலவு வந்து பன்னெண்டு புள்ளி ரெண்டு லட்சம் கோடி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க.
ம் ஆ ம்
கடந்த ஆண்டை விட நடப்பாண்டில் பத்து சதவீதம் அதிகரிச்சிருக்கு.
ஆ இல்லை இல்லை ஆ இல்லை இல்லை நான் நான் அதுக்கு விளக்கம் கொடுத்துட்றேன்.
அது மூலியமா என்ன வருங்கிறது உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை. அது இம்ப்ரெஷன்ஸ் எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும்.
நான் இல்லை நான் விளக்கம் கொடுத்துட்றேன். நீங்கள் சொல்கிறது மூலதன செலவு, கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர், சரிங்களா? கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? டுவெல் பாயிண்ட் டூ லேக்ஸ் கொடுத்துருக்காங்களா?
ம் Eleven point two one.
போன வாட்டி எவ்வளோ கொடுத்தீங்க? Eleven point two ஒன்று. ரிவே ரிவைஸ்டில் எவ்வளோ? டென் பாயிண்ட் நைன், சரிங்களா?
ம்
என்னன்னா இந்த ஒரு லட்சம் கோடி கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் இருக்குல்ல, அது எங்கே செலவு பண்ண போறீங்க?
நீங்கள் சொன்ன அந்த கிக் எக்கானமிக்கான ஒர்க்கர் சர்வீஸ் செக்டருக்காகவும் இதே போல் எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷனுக்காகவும் ஒர்க் பண்ணக்கூடியது தான் அந்த கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்.
இல்லை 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 நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் ம்
அதே போல் இந்த புதிதாக தொழில் தொடங்கக்கூடியவர்களுக்கு ஊக்குவிப்பதற்காகவும் எஸ் எம்எஸ்எம்இ மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு தொழில் தொடங்குவதற்காகவும் உபயோகப்படப்படுது அந்த கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்.
ம் இல்லை இல்லை இல்லைங்க சார், இல்லை இல்லை நான் சொல்லிடுறேன். இப்போ இந்த கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் நீங்கள் ஒரு லட்சம் கோடி எங்கே நீங்கள் சொல்கிற மாதிரி கிக் எக்கனாமிக் எவ்வளோ நீங்கள் இந்த ஒரு லட்சம் கோடியில் எவ்வளோ கொடுத்துருக்கீங்க? ஒன்றும் பண்ணல. கிக் எக்கனாமி அலாட்மெண்ட் எவ்வளோ, அதுதான் நான் கேட்குறேன். அதே மாதிரி நீங்கள் சொ நீங்கள் சொல்கிறீங்களே இப்போ இந்த எம்எஸ்எம்இக்குன்னு சொல்கிறீங்களே, எம்எஸ்எம்இக்குன்னு நீங்கள் டென் தௌசண்ட் சொல்லியிருக்கீங்க. ஆனால் அதோட ஸ்கீம்ஸ் இன்னும் நீங்கள் ஃபுல்லாக சொல்லலை. ஏன்னா நீங்கள் காலங்காலமாக இது சொல்கிறீங்க. போன பட்ஜெட்டில் இந்த மாதிரி ஒரு விஷயங்களை சொன்னீங்க, ஆனால் எம்எஸ்எம்இக்கு ரிசீவ் பண்ணல. நீங்கள் வெறும் கிரெடிட் கேரண்டியை மட்டும் எப்படி எடுத்துட்டு வரீங்கன்னு கேட்குறேன். எம்எஸ்எம்இக்கு புஷ் கொடுக்கறதுக்கு இதில் எதுவுமே இல்லை. நீங்கள் சொல்கிறது எல்லாமே வெறும் தான் இருக்கு.
இந்த தடவை சர்வீஸ் செக்டர் சர்வீஸ் பேஸ்ட் எக்கானமின்னு சொன்னார். நான் அதை மென்ஷன் பண்ண விரும்பினேன். செமி கண்டக்டருக்காக கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், ஒதுக்கீடு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் வந்து திரு ரவி சொன்ன மாதிரி டெவல்யூஷன் அந்த ப்ராசஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கடந்த முறையை விட இந்த முறை வந்து பாயிண்ட் நைன், அதாவது லெஸ் தென் ஒன் பர்சன்டேஜ் வந்து குறைஞ்சிருக்கு.
பாயிண்ட் ஃபோர் எல்லா மாநிலத்துக்கும்.
ஒன் ஒன் பர்சன்டேஜ் இல்லை, நான் ஒன் பர்சன்டேஜ் இதில் வந்து அக்ராஸ் கண்ட்ரி, அக்ராஸ் கண்ட்ரினா நம்ம ஒட்டுமொத்த மாநிலங்களுக்குள்ளேயே டிஃபரன்சஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
இல்லை, நான் ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் நான் சொல்ல வர்றது என்னென்னா, நீங்கள் சொன்னீங்களே இந்த டேக்ஸ் டெவல்யூஷனு, டேக்ஸ் டெவல்யூஷன் தமிழ்நாடு மட்டும்தான் கேட்டுதா?
ம் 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 எல்லாருமே எல்லா எல்லா மாநிலங்களும் கேட்குறாங்க.
நீங்கள் கவர்மெண்ட் இருக்க ஒடிசா கேட்டாங்க, சிக்ஸ்டீன்த் ஃபைனான்ஸ் கமிஷன் தான் அதை சஜஸ்ட் பண்ணாங்க, சரிங்களா?
ம் ம்
யார் சிக்ஸ்டீன்த் ஃபைனான்ஸ் கமிஷனை ஹெட் பண்ணது? அரவிந்த் பனாகரியா.
ம்
அவரு அவருக்கும் உங்கள் பிரைம் மினிஸ்டருக்கும் எவ்வளோ நெருக்கம்னு நாட்டுக்கே தெரியும், சரிங்களா?
அவர் எல்லாத்துக்குமான பிரைம் மினிஸ்டர் தான் சார்.
அது எதுக்கு நெருக்கம் எதுக்கு?
இருங்க, சரிங்க, சரி இருங்க இருங்க சார் இருங்க சார் ஒரு நிமிஷம் இருங்க.
அப்போ பதினாலு ஃபினான்ஸ் கமிஷனில் என்னவங்களா
நீங்கள் பேசுனீங்களா, நான் வரணும் இல்லை. அப்புறம் திரு ரவி அவர்கள் சொன்னார், அப்பா ரொம்ப அதாவது அதாவது இன்ஃப்ளேஷன் விலைவாசி உயர்வும் எக்ஸார்பிடன் ப்ரைஸு, அதாவது ஒரு பொருளை ஏக போக அதிக விலைக்கு விற்கிறது ஒரு ஸ்டேபிளான எக்கனாமியை தருன்ற ஒரு மிகப்பெரிய உன்னதமான உயர்ந்த பொருளாதாரத்தை இன்னைக்கு சொல்லி கொடுத்தாரு. அதே மாதிரி டிமாண்டு டிமாண்டை இன்க்ரீஸ் பண்ணாமல் வெறும் சப்ளையை வச்சு எப்படி டிமாண்டை இன்க்ரீஸ் பண்ணாமல் என்ன எக்கனாமி ரன் பண்ணுவீங்க?
போலி பணத்தை போலி போலி பணப்பழக்கத்தை கொடுத்து டிமாண்ட் இன்க்ரீஸ் பண்ணுவீங்களா?
ஒண்ணுமே பண்ணல இது வரைக்கும், ஃபுல்லாக சப்ளை ஒண்ணுமே பண்ணல சார். சார் மூணு வருஷம் சொன்னீங்க, மூணு விஷயம் சொன்னீங்கல்ல. ஃபர்ஸ்ட் என்னது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் நீங்கள் லோக்சபாக்கு வந்த பிறகு சொன்னீங்களா நாங்கள் அது என்னது எம்ப்ளாய்மெண்ட் பேஸ்ட் எக்கனாமின்னீங்களா? என்ன எக்கனாமி? பிஎல்ஐ சொன்னீங்க, ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவும் இருங்க சார், நீங்க சொ இருங்க சார், அது இருங்க இருங்க, உங்களுக்கு நான் வரேன், அதுக்கும் சேர்த்து தான் வரேன், வெயிட் பண்ணுங்க ஒரு நிமிஷம்.
ஏன் ஒவ்வொன்றா பேசுங்க. எம்ப்ளாய்மெண்ட் வேற, பிஎல்ஐ வேற. இல்லை பின்னாடி வந்தால் லேட் ஆகிடும்.
ஏங்க இருங்க சார், நீங்கள் சொன்ன கேள்விக்கெல்லாம் பதில் சொல்கிறேன், இருங்க. பிஎல்ஐ இஎல்ஐ சொன்னீங்கல்ல, production linked incentive, employment linked incentive நீங்களா எவ்வளோ பண்ணீங்க? அதில் இவங்க சொன்னதுலேயே சிஎஸ்ஆர் கூட டைஅப் பண்ணி சொன்னீங்க சார். நீங்கள் சொன்ன ஃபண்ட்ஸே சிஎஸ்ஆர் கூட டைஅப் பண்ணி உங்கள் மினிஸ்டர் சொல்லியிருக்காங்க. நீங்கள் சொன்னீங்களே, ஐஎம்எஃப் சொன்னாங்க, நீங்கள் வந்து நம்ம எட்டு பர்சன்டேஜ் க்ரோத் ஆகணும், நாலு கோடி வேலை வாய்ப்பை
ஒரே நிமிஷம்.
இல்லை தாவறாரு, ஒரு ஒரு பாயிண்டா பேசுனா பதில்
கொடுக்கணும், எண்பது லட்சம். இருங்க சார்,
ஏங்க
சொல்றேன்.
நீங்க இருங்க ஒரு நிமிஷம், நான் பதில் சொல்றேன், நீங்க
அவர் தாவனா தாவிட்டு ஏதாவது பண்ணிட்டோம், அவர்
ஜம்ப் பண்றாரு.
இருங்க, நீங்க சொன்னதெல்லாம் நான் சொல்றேன்ல, பதில் சொல்றேன், இருங்க.
அவர் டேர்ன்ல பேசிட்டு இருக்கட்டும். அவர் ஜம்ப் ஆகுறாரு இல்லை குருன்றாரு, உங்களுக்கு என்ன?
எண்பது லட்சம் எம்ப்ளாய்மெண்ட்டை கிரியேட் பண்ணணும், நீங்களே எத்தனைக்கு பண்ணிட்டீங்க ரெண்டு வருஷத்துல? எத்தனாயிரம் பேருக்கு எம்ப்ளாய்மெண்ட் லிங்க்டுஸ்க்கு இன்சென்டிவ்ல கொடுத்தீங்க? போன பட்ஜெட்ல சொன்னீங்களே, என்ன இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கீங்க? போன பட்ஜெட் வந்து மேனுஃபேக்சரிங் பட்ஜெட்டா? அப்புறம் ஏன் மேனுஃபேக்சரிங் க்ரோ ஆகல?
எங்க ஒரே வருஷத்துலயா?
எதுவுமே சார் ஒண்ணுமே ஆகல சார். சார் பதினோரு வருஷம் இருக்கீங்க, பதினோரு சார், இந்தியா ஃபுல்லாவே வரல, மேனுஃபேக்சரிங் செக்டர் க்ரோத்தே இல்ல, சரிங்களா?
தமிழ்நாட்டுக்கு வரல, வராது.
அதே மாதிரி சைனாவை
வின்ஃபாஸ்ட் எங்கேருந்து வந்தது?
ஒரு ஒரு இல்லை ஒரு நீங்கள் மேனுஃபேக்சரிங் சொன்னதுனால நான் சொல்கிறேன்.
சொன்னீங்க.
டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்கு வந்து நேற்று திருப்பூரில் வந்து இந்த இதன் மூலம் இந்த பட்ஜெட் மூலியமாக இருக்கக்கூடிய வளர்ச்சியிலிருந்து அதிகமாகும்.
சொல்லுங்க. சரி, ஆ ம்
நாங்கள் இருபத்தெட்டு சதவீதம் வந்து அது இங்கே வளர்ச்சியை நோக்கி நகர்கிறது, அந்த எக்ஸ்போர்ட் வந்து நகர்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ சரி,
திருப்பூரில் இருக்கக்கூடிய உற்பத்தியாளர்கள்
ஏன் நேற்று பட்ஜெட்ல அறிவிச்சதுமே சொல்லிட்டாங்களா?
இரு இருங்க இருங்க
திருப்பூர்ல எல்லாரும் சொல்லிட்டாங்க.
உற்பத்தி உற்பத்தி ஆகும்னு சொல்ல எக்ஸ்பெக்ட் பண்ணுன்னு சொல்கிறாங்க.
இருங்க ம்
யார் சொன்னா?
உற்பத்தியாளர் சங்கம்,
ஒரே ஒரு ஒரு வரி,
உற்பத்தியாளர் யாரு? அதான் கேட்குறது யாரு?
இருங்க இருங்க
ஏனி ஏனி
உற்பத்தியாளர்
ஒரு ஒரு
ஏனி
சங்கத்திலிருந்து
வரி, ஒரே ஒரு வரி கோபால், ஒரே
உற்பத்தியாளர்னா யாருன்னு சொல்லணும்ல.
ஐயா, உற்பத்தியாளர் சங்கத்திலிருந்து சொல்றாருன்னு
ஒரு வரி.
சங்கத்துல யார் சொன்னா?
சொல்றேன்.
ஐஎம்எஃப்
இல்ல இல்ல இருங்க
நேம் டிஃபைன் பண்ணுங்க.
இல்ல, ஒரு ஒரு
நீங்க
சங்கத்துல சங்க தலைவர்
வரி
நீங்க
சொல்லியிருக்காருங்க.
விஜய் விஜய் கிருஷ்ணா,
யார் சொன்னா?
மட்டும் சங்க
யாரும்
சார்.
சங்க தலைவர்னா
ஒரே ஒரு வரி.
இல்ல இல்ல நான் சொல்றேன், இவங்க
சங்கத்துல சங்க தலைவர் சொல்லியிருக்காங்க.
சங்க தலைவர் பேர் என்ன?
ஒரே நிமிஷம், ஒரே
சொல்றாங்களே இதை.
யாரு?
என்ன சங்க
எந்த சங்க தலைவர்னா இன்னைக்கு ஊருக்கு ஊர் சங்கம் இருக்கு.
ஒரே நிமிஷம்,
நீங்க ஒரு ஆட்டோ சங்கம் வச்சிருப்பீங்க, நான் ஒரு ஆட்டோ சங்கம்
எங்களுக்கு இல்ல இல்ல
ஒரு ஒரு நிமிஷம்.
வச்சிருப்பேன். நீங்க
மத்திய அரசாங்கம்
Like
சொல்றது நாங்களும் ஒண்ணா?
ஆதரவா
time
அவர் என்ன
சொல்லிட்டாங்கன்னா சங்க தலைவர் பேரு, சங்க தலைவர்
ஐயா,
time time time
ஊரு
Tiruppur Tiruppur
time restrict
எல்லாம் கேட்பீங்க.
export association தான் சொல்லணும்.
சார்
time restrict பண்ணு.
டீ என்ன சொல்லுதுங்கிறது தான் முக்கியம்.
நீங்க சொல்றீங்க சார், நீங்க சொல்றது
ஐஎம்எஃப் பத்தி பேசுறதா இருந்ததுன்னா இந்தியாவை எப்படி சொல்லியிருக்கோ அப்படிதான் சீனாவை பத்தி அது சொல்லிச்சு.
சார்.
ஏன்னா அது ஒரு அமெரிக்க நிறுவனம்.
சரி நான் வரேன், நீங்க சொன்னதுக்கெல்லாம் வரேன், இருங்க இருங்க, நான் சொன்னதெல்லாம் வரேன், நீங்க இருங்க இருங்க.
அதை புரிந்து கொண்டு ஐஎம்எஃப் பத்தி தயவு செஞ்சு பேசுங்க.
நீங்க நீங்க சொன்னீங்களே டி டிமாண்டே இன்க்ரீஸ் பண்ண வேணாம், சப்ளை பண்ணா போதும்னு சொன்னீங்களே, மிகப்பெரிய உன்னதமான எக்கனாமி நீங்க தான் சொன்னீங்க.
யார் சொன்னாங்க? எனக்கு ஒன்றும் புரியல.
நீங்க சொன்னதே பாருங்க சார். அதே மாதிரி சைனாவை பத்தி பேசுறீங்களே, இந்தியாவுக்கும் சைனாக்கும் ட்ரேட் டெபிசிட் வர்த்தக பற்றாக்குறை நூத்தி பதினாறு பில்லியனு, எத்தனை லட்சம் கோடி?
தொப்பூருக்கு போன உடனே கும்மிடி பூண்டியில் கொண்டு வந்து விடுறீங்க. நான் நான் பர்சன்டேஜில் நான் பர்சன்டேஜில் சொன்னால் நீங்கள் பணத்தில் சொல்கிறீங்க.
நூத்தி பதினாறு பில்லியனு. வெயிட், ஆ நல்லா சொல்லுவீங்க நீங்க பர்சன்டேஜ். வெயிட் பண்ணுங்க சார்.
நான் பர்சன்டேஜில் சொல்கிறேன்.
டோட்டல் எக்கனாமி எவ்வளோ இன்னைக்கு? டோட்டல் எக்கனாமி எவ்வளோ சரிங்களா? அதே மாதிரி டெக்ஸ்டைல் செக்டார் சொன்னீங்களா சார், நீங்க இந்த டெக்ஸ்டைல் செக்டார் இதெல்லாம் சொல்ற கதையெல்லாம் தெரியும்.
என்ன எவ்வளோ? ஆ,
இன்னைக்கா சொல்றீங்க? ரெண்டாயிரத்தி பதினாறுல சொன்னீங்க நாங்க மூணு வருஷத்துல நாலு கோடி வேலை வாய்ப்பு கிரியேட் பண்ணுவோம். நீங்க ரெண்டாயிரத்தி இருங்க சார், நல்லா கிரியேட் பண்ணீங்க, வெயிட் பண்ணுங்க.
அதுக்கப்புறம் மூணு வாட்டி ஜெயிச்சிட்டோம்.
நீங்க போடுற போதெல்லாம் ஒன்று ஒன்றா கேட்டு ஒன்று ஒன்றா பதில் சொல்றல, இருங்க இருங்க.
மூணு வாட்டி ஜெயிச்சிட்டோம்.
என்னது ஏங்க இருங்க, நல்லா நல்லா பண்ணீங்க நீங்க, வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க, பதில் சொல்றேன்.
இந்திய வரலாற்றில் மூணு வாட்டி ஜெயிச்சது நாங்கள் தான். நீங்கள் ஐந்து வருடம் ஒரு நாள் சட்டசபையில் உட்கார்ந்ததில்லை.
சரியா யா சார், இந்த நாட்டை நாங்கள் எவ்வளோ முன்னேற்றிருக்கோம், உங்களை மாதிரி ஏ ஒன்று ஏ டூ அம்பானிக்கு அதானிக்கெல்லாம் தாரவா இருக்கல சரிங்களா? அதே மாதிரி சொன்னீங்க பெட்ரோலுக்கு சொன்னீங்களா, ஐம்பது இன்னைக்கு எவ்வளோ க்ரூட் ஆயில்? அன்னைக்கு நூற்றி பத்து ரூபாய்க்கு இருந்த க்ரூட் ஆயில் அப்போ எழுபத்தஞ்சு ரூபா. இன்னைக்கு க்ரூட் ஆயில் என்ன ரேட்டு? நூறுரூவாய்க்கு விற்கிறீங்க. இதுக்கு வேற என்னன்னா நீங்கள் பெட்ரோல் விலையை கம்மி பண்ணிட்டீங்கன்னா மக்கள் கிட்ட பணம் போய் சேராதுன்னு யார்கிட்ட சொல்றீங்க?
கோபால், இதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
பெட்ரோல் விலையை கம்மி பண்ணா மக்கள் மக்களோட இருங்க இருங்க நீங்க நீங்க வெயிட் பண்ணுங்க, நீங்க சொல்லிட்டீங்க வெயிட்
இதுக்கு திரும்ப சொல்றேன், பதில் சொன்னதுதான்
ஒரே நிமிஷம்,
பண்றேன்
திரும்ப சொல்றேன்.
ஒரே நிமிஷம்.
சரிங்களா?
ம்
இல்லை, இதுக்கு மட்டும் பதில்
மக்களோட
இல்லை,
சொல்றேன்.
சார் இருங்க சார், நீங்க
ரவுண்ட் it பண்ணு
இல்லை இல்லை கோபால், ஒரே ஒரு நிமிஷம்.
சொன்னது நான் ஒரு ஒரு கேள்விக்கும் பத்து பதில் சொல்லிருக்கலாம்
சார், ஒரு நிமிஷம். இல்லை,
இதுக்கு மட்டும்
சார். நான் ஒரு
ரவுண்ட்
இதுக்கு மட்டும்
ஒரு
ரவுண்ட் அப் பண்ண ரவுண்ட் அப் பண்ணல ரவுண்ட் அப் பண்ணல
இல்லை, இதுக்கு மட்டும் ஒரே ஒரு பதில் சொல்லிடுறேன்
இருங்க, நான் பத்து பதில் சொல்லலாம்.
ஃபினிஷ் பண்ணும்.
நீங்க சொன்னதுக்கு ஒரு ஒருத்தருக்கும் நான் பத்து பதில் சொல்லலாம்
ஐயா. நான் ரெண்டு பாயிண்ட்டை சொன்னேன் பெட்ரோல் விஷயத்தில்.
ஆ
சார்.
ஒன்று, இந்தியாங்கிறது மளிகை கடை நடத்தலை, விலை குறைஞ்சதுன்னா குறைக்கிறதுக்கும் ஏறுனா ஏற்றுறதுக்கும் பண்ணலை, அப்படி பண்ணாது பிஜேபி கவர்மெண்ட்னு ஒன்று சொன்னேன். ரெண்டாவது உங்களுக்கு என்ன சொன்னேன் அப்படின்னா, இன்றைக்கி சப்போஸ் நிர்மலா சீதாராமன் அம்மா நூறு ரூபாயை வந்து நான் அறுபது ரூபாய் ஐம்பது ரூபாயா பெட்ரோல் விலைக்கு கொண்டு வர்றேன், ஏன்னா தி திமுகவுடைய மேனிஃபெஸ்டோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அப்படி சொல்லிட்டாங்க, நான் பண்ண போகிறேன் அப்படின்னு முடிவெடுத்தால் இந்தியாவில் இருக்கக்கூடிய உற்பத்தியாளர்கள் விற்பனையாளர்கள் தங்களுடைய விலையை இந்த அளவுக்கு குறைப்பேன் அப்படின்னு உத்தரவாதம் கொடுத்தா நான் குறைக்கிறதுல மக்களுக்கு லாபம் இருக்கு.
ம் ம்
அவங்க குறைக்கலை அப்படின்னு சொன்னால் மக்களுக்கு எந்த விதத்துலையும் லாபம் இல்லை.
சரி, ரைட்
அதைத்தான் நீங்கள் அந்த விஷயத்தில் புரிந்து கொள்ள வேண்டும்.
ரைட் ரைட்
அதே மாதிரி எஃப்டிஐ அவுட்ஃப்ளோ அவுட்ஃப்ளோ பற்றி பேசினாரு. அது ரொம்ப பெரிய விஷயம் பேசுறதுக்கு.
இல்லை, அது நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு செக்மெண்ட்லேயும் நம்ம
இந்த இந்த வர்த்தக இந்த இந்த
சார்
வந்து ரொம்ப பேச
சபை அதுக்கு போராது.
எஃப்டிஐ மட்டும் இல்லை, எஃபிஐ எஃப்ஐஐ ரெண்டுமே மூணு
முடியாது அப்படிங்கிறது.
பெட்ரோலையே என்னால் புரிய வைக்க முடியல, எஃப்டிஐ அவுட்ஃப்ளோலெல்லாம் புரிய வைக்க முடியாது.
மூ மூணு அது சார் சார் எல்லாம் தெரியும் சார்.
ரைட் ரைட்
எக்கா நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க, ஏன் எஃப்டிஐ அவுட்ஃப்ளோ ஆகுது?
எங்க ஆச்சு?
எஃபிஐ ஏன் கண்டினியூஸாக இருக்கு?
எந்த எது
எஃபிஐ ஒன்று புள்ளி ஆறு பில்லியன் அவுட்ஃப்ளோ ஆயிருக்கு, போய் பாருங்க.
எதுல எதுல எந்த செக்டார்ல?
எதுல எல்லா செக்டர்லயுமே அவுட் ஆயிருக்கு சார், எல்லா செக்டர்லயுமே சார்.
உங்களுக்கு சொல்றேன்.
நேத்து India Today title market bleeds. என்னது இந்தியா டுடே ஹெட்லைன்ஸ்?
ஆ
நீங்க பட்ஜெட் கொடுக்குறப்ப மார்க்கெட் ப்ளீட்ஸ் அப்படின்னா ஜம்ப் பண்ணல, நான் நான் கிளியரா தெளிவா சொல்றேன் சரிங்களா?
ஐயா, நீங்க ரொம்ப ஜம்ப் பண்றீங்க. ஒரு விஷயத்தை பேசுவோம் கோபால். உங்களுக்கு ஒரு சின்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுக்குறேன். ரெண்டாயிரத்தி நாலில் நம்மளோட எக்ஸ்போர்ட்டுங்கிறதுல பிரதானமாக இருந்தது டெக்ஸ்டைலு, அதுக்கப்புறம் டைமண்டு, அதுக்கப்புறம் அக்ரிகல்ச்சரல், அதுக்கப்புறம் ஃபார்மா.
ரைட் ஓகே
இதுதான் பிரதானமாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்மளுடைய எக்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பெட்ரோலியம் மினரல் வந்து எல்லாத்தையும் தூக்கிட்டு மேலே வருது.
ம்
ஃபார்மா கெமிக்கல்ஸ் இருக்கு இல்லையா, குறிப்பாக கோவிடுக்கு அப்புறம் அது பெரிய அளவில் வந்தது.
ஆம் ம்
அக்ரிகல்ச்சரல் வந்து அதே நிலைமையில் இருக்குது. எக்ஸ்போர்ட் முன்னாடி எப்படி இருந்ததோ அதே நிலைமையில் இருக்குது. Iron steel and base elements வந்து நாலாவது இடத்துக்கு வந்திருக்கு. எக்ஸ்போர்ட்டில் ஒரு மாற்றம் வந்தது. அந்த மாற்றம் என்னன்னா, இதுதான் இருந்தது அப்படிங்கிறதுல இருந்து இது எல்லாம் உயர்ந்ததுங்கிற நிலைமைக்கு வந்தது.
ஓகே ஓகே ரைட். இல்லை சார், இப்போ ரைட் ரைட் வடி ரைட்.
அது அவுட்லோன்னு சொல்ல மாட்டாங்க.